குடிநீர் தொட்டியில் மாட்டு சாணம் கலந்ததால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே குவாண்டான் தெரு ஆதிதிராவிடர் காலனி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டு சாணம் கலந்த குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. குற்றவாளிகளை கண்டறிந்து தக்க நடவடிக்கை எடுக்க கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
வணக்கம். நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா குருவாண்டன் தெருலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா எங்கள் குடிநீர் வந்து எங்களுக்கு வர வேண்டிய தண்ணி வந்து சரிவர வரல. அதாவது தண்ணி ரொம்ப கலங்கலாக வந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் சேர்ந்து ஊர் தலைவர் எல்லோரும் சேர்ந்து தண்ணியில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வாட்டர் டேங்க் மேலே ஏறி பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னாக்கா அதில் வந்து மாட்டு சாணம் இருந்தது அந்த வாட்டர் டேங்க் மேலே டாப் போர்ஷனில். நெக்ஸ்ட்டு இளைஞர்கள் எல்லோரும் என்ன பண்ணாங்கன்னா இறங்கி உள்ளுக்குள்ளே வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. பார்த்திங்கன்னா அங்கே நிறைய மாட்டு சாணம் இந்த மாதிரி கட்டி கட்டியாக கிடந்தது. எல்லாருமே அதை பார்த்துட்டு அதை கொஞ்சம் அவங்க சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு வாட்டர் டேங்கை வந்துட்டு ஊர்க்காரங்களாம் சேர்ந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து வெளியில் வந்து பார்த்தா அதில் மாட்டு சாணம் நிறைய கலந்துருந்தது. இதை குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக எல்லாருக்கும் வந்து டயரியா, கோல்டு, இந்த மாதிரி காய்ச்சல் இந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு. ஒரு வாரமாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோக்கலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஜிஹெச்க்கு போயிட்டுலாம் வந்திருக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். மேலிடத்திற்கு தகவல் கொடுக்கும்போது விஏஓ பிடிஓ எல்லாருமே வந்துட்டு பார்த்துட்டு சாம்பிள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணுறோம், பண்ணிவிட்டு என்ன கலந்துருக்கு என்னென்னு பார்த்துட்டு அந்த சாம்பிள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பார்த்துட்டு என்ன இந்த மாதிரி தக்க நடவடிக்கை எடுப்போம், யார் குற்றவாளியோ அவங்க கண்டுபிடிச்சி தருவோம், உங்களுக்கான எல்லாமே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம் ஊர் சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா, எங்களுக்கு சுகாதாரமான குடிநீர் வேணும், இந்த வாட்டர் டேங்கை க்ளீன் பண்ணிவிட்டு நல்ல சுத்தமான எங்களுக்கு தண்ணி வேணும்னு நாங்கள் ஊர் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். என்னோட பேர் ரம்யா.
தண்ணி போட்டு விட்றாங்க.
கொஞ்சம் நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு, வர சொல்றாங்க சார், தலைவர் வர சொல்றாங்க.
கீழே இறங்கி நீட்டாக சுத்தம் பண்ணிடுங்க.
இது பாருங்கள், இப்போ வந்து அந்த சாணிலாம் எடுத்துகிட்டு கழுவி இருக்காங்க. அந்த பைப்பெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கணும். சாணியெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த பாருங்கள், சாணியெல்லாம் கழுவி விட்டாங்க. சாணியெல்லாம் கழுவி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கந்தராடு தாலுக்கா சங்கனோடி தானே ரவி,
எல்லாரும் தான் குடிக்கிறாங்க.
கொரோனா
இது குருவானந்தர். இது பார்த்தீங்கன்னா டைம் டேங்கில் ஃபுல்லாக வெறும் மாட்டு சாணியாக இருக்குது.
உள்ள உள்ள
ஃபுல்லாக மாட்டு சாணியாக இருக்குது. குடிநீரான தொட்டி இது. இந்த பாருங்க, வெறும் மாட்டு சாணியாக அள்ளி போட்டிருக்க.
இந்தா பண்ணுறேன் பண்ணுறேன்.
இந்த பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு கீழெல்லாம் வெறும் மாட்டு சாணி தான். இங்கே பாருங்க,
உள்ள உள்ள உள்ள.
ஆனால் அப்படியே உள்ளே இறங்க, அப்படியே ஒரு வீடு போகும்.
நீ வாங்க.
இங்கே பாருங்க, இந்த பாருங்க எவ்வளோதுன்னா குப்பை இருக்குது. இந்த பாருங்க மாட்டு சாணியை, இதெல்லாம் மாட்டு சாணி எல்லாமே.
எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் துண்டை துண்டு.
இது இந்த பாருங்க ஊராட்சி மன்ற தலைவர் கீழே நிற்கிறாரு. கார்த்தி ஒரு கவர் கவர் எடுத்துருவா. ஏ இங்கே யாரா கிடக்கு, அங்கே சென்னை சில்க்ஸ் கவர் கிடக்கு பாரு தொட்டியில்.
ஆமாண்டி.
இங்கே யாரா தம்பி இங்கிட்டு பாடுறா. அண்ணே அது எப்படி மாட்டு சாணி அந்த பைப்பில் இங்கே எப்படி மேலே எப்படின்னு ஏறும்? ஆ எப்படி தலைவர் இப்படி சொல்கிறாரு? ஈரா கார்த்தி ஈரா அப்படியே ஆகட்டுறா. இது மாட்டு சாணியா இல்லையாடா?
அப்படியே உள்ளே போயிட்டு உள்ளே இறங்கி அந்த இதில் கிடக்குல, அதில் பொறுப்பு.
எடுத்து எடுத்து வச்சு இது மாட்டு சாணியா இல்லையா?
இதில் உள்ளே கிடக்கு பாருங்க.
இந்த நம்ம பரப்பு நம்மளும் இப்படி சொல்கிறாளுவ.
இல்ல, இதெல்லாம் எப்படி உள்ளடி வரும்? இந்த செத்தையில எப்படி உள்ளடி வரும்? தண்ணி டேங்க்ல வருமா?
இங்கே மா மாட்டு சாணியா இல்லையா?
நீ எத்தனை டேங்க் க்ளீன் பண்ணிருக்கிய?
ஆ
இந்த மாதிரி செத்தை.
இந்த பாருங்க, இது எப்போ கலந்தது என்னன்னு தெரியல. எல்லாம் ஃபுல்லாக மாட்டு சாணமாக இருக்குது. எல்லாம் வயிற்று போக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. பாருங்க, க்ளோஸ் பண்ணி பாருங்க.
நான் தான் மேலே ஏறி பார்த்தேன்.
நான் தான் மேலே ஏறி பார்த்தது. நான் ஃப்ரெண்டு சகோதரர் எல்லாம் ஏறி மேலே பார்த்தேன்.
ஒரு நாலஞ்சு பேர் ஏறினாங்க.
இதில் பாதி எடுத்து போயிருக்கு, வீடியோ எடுத்து போயிருக்காங்க.
இந்த தண்ணியை தான் நாங்கள் குடிக்கிறோம்.
இதில் பாதி பீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
இந்த தண்ணியை தான் நாங்கள் குடிக்கிறோம்.
இந்த தண்ணி தான் நாங்கள் குடிச்சிருக்கோம்.
பிள்ளைங்க பெரிய ஆளுங்க எல்லாத்துக்குமே.
இன்னும் நிறையா இருக்குது. எல்லாம் பாதி பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க சாம்பிளுக்கு சொல்லி. ம் எனக்கு வீடியோவா? ஏ மாப்பிள்ள, இங்கே ஃபுல்லாக கவர் பண்ணுங்க. சாணி கையில் இருக்குது.